ஒரு சமயம் பெரியவா ஸ்ரீமடத்தில் இருக்கிறச்சு அவரை தரிசனம் பண்ணுறதுக்கு வந்த பக்தர்கள் கூட்டத்தில் ஆறேழு பேர் ஒரு குழுவாக வந்திருந்தாள் அவள் நெத்தியில் பழியர்னு இட்டுன்னு இருந்த திருமண்ணே அவள்லாம் வைஷ்ணவான்னு சொல்லித்து அவள் அவளுக்குள்ளேயே ஏதோ மெதுவாக பேசிக்கிறதும் அடிக்கடி ஆச்சாரியாவை எட்டி எட்டி பார்க்குறதுமாகவே இருந்தார் அதே சமயம் அவள்ல ஒருத்தர் மட்டும் தனக்கு இதிலெல்லாம் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி நெட்டுக்குத்தான ஒரு பார்வையோட எந்த சலனமும் இல்லாமல் நின்றுருந்தார் மடத்துக்கு வைஷ்ணவா வர்றது ஒன்றும் புதுசு இல்லைனாலும் இவளோட எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்ததுனால எல்லாரையும் கொஞ்சம் திரும்பி பார்க்க வச்சுது ஒரு வழியாக அவள் பெரியவா முன்னால் வந்து நின்னா யாரும் எதுவும் பேசலை ஆனால் அவளோட கண்ணிலேருந்து ஜலம் மட்டும் மழை மழைன்னு கொட்டிகிட்டே இருந்தது ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் அவள்ல ஒருத்தர் பேச ஆரம்பித்தார் சுவாமி இவர் என்னோடய தாய் மாமா ரொம்ப நன்னா வேத மந்திரமெல்லாம் சொல்லிட்டு இருந்தார் திடீர்னு எதுனாலேயோ இவரோட சித்த சுவாதீனம் இல்லாமல் போயிடுது மனுஷா யாரையும் அடையாளம் தெரியல காத்தாலைக்கும் ராத்திரிக்கும் வித்தியாசம் தெரியல ஒரே இடத்த வெறிச்சு பார்த்துண்டு பிரம்ம பிடிச்சாப்பில் இருக்கார் எப்ப தூங்குறார் எப்ப முழிச்சுக்கிறார் என்ன பண்ணுறாருங்கிறதெல்லாம் தீர்மானமே இல்லாம இருக்கு நாக்கு தழு தழுக்க சொன்னவர் கொஞ்சம் நிறுத்தி ஆஸ்வாசப்படுத்திண்டு பேச ஆரம்பிக்கிறார் குணசீலம் சோழிங்கர்னு பெருமாள் கஷேத்திரங்களுக்கும் நாலஞ்சு திவ்ய தேச திருப்பதிகளுக்கும் அழைச்சிட்டு போய் தரிசனம் பண்ண வச்சோம் இதை தவிர எங்கள் சக்திக்கு ஏற்ற எல்லா சிகிச்சையும் பார்த்துட்டோம் கொஞ்சம் கூட தெளிவு வரல டாக்டர்களே என்னன்னு கண்டுபிடிக்க முடியாமல் குழம்புரா பெரியவாளை பார்த்தா தீர்வு கிடைக்கும்னு தோணித்து அதான் தாமதிக்காமல் அழைச்சிட்டு வந்துட்டோம் நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி முடித்தார் அப்போ தான் எல்லாருக்குமே தெரிஞ்சுது வெறிச்ச பார்வையோடு நின்று அந்த மனுஷருக்கு சித்த பிரம பிடிச்சிருக்குன்னு எல்லாரும் பரிதாபத்தோடு அவரை பார்க்க தொடங்கினா அந்த சமயத்தில் பரமாச்சாரியா பாதிக்கப்பட்ட மனுஷரை வாத்சல்யத்தோடு பார்த்தார் அதுக்கப்புறம் அவரை வந்தவா வந்தவாக்கிட்ட விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயண கிரமத்தில் ஒரு வரி வருது அச்சுதானந்த கோவிந்தா நாமோச்சாரண பேஷஜாத் நசியந்தி சகலா ரோகா சத்தியம் சத்தியம் யகம் அந்த ஸ்லோகத்தை நூற்றி எட்டு தடவை நீங்க எல்லாருமா சேர்ந்து சொல்லுங்கோன்னு சொன்னார் பெரியவா சொன்னதும் அந்த ஸ்லோகத்தை கோரஸ அவ எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சா நூத்தி எட்டு தடவை சொல்லி முடிச்சுட்டு ஏதோ அதிசயம் நடக்க போறதுங்கிற மாதிரி புத்தி இல்லாத அந்த மனுஷரை பார்த்தா ஆனால் அவர் முதல்ல இருந்த மாதிரி அப்படியே பிரம்மமேனு தான் நின்று இருந்தார் அடுத்ததாக எல்லாரும் பெரியவாளை பார்த்தா அவரை இங்கே அழைச்சிட்டு வந்து நிற்க வைங்கோன்னர் தன்னோட தலையில் ஒரு இடத்த சுட்டி காட்டின பெரியவா அவரோட சிரசில் இதோ இந்த இடத்துல கொஞ்சம் வலிக்கிறாப்புல ரெண்டு தடவை குட்டுங்கோன்னர் வந்தவாளுக்கு சின்ன தயக்கம் என்னடா இது ஏதோ ஸ்லோகம் சொல்ல சொன்னார் சொன்னோம் இப்போ தலையில் குட்ட சொல்கிறாரு இது எதுக்கு ஏற்கனவே மூளை குழம்பி போனவரை குட்டினா இன்னும் குழம்பிதானே போவார் இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு அவ குழம்ப ஆரம்பித்த சமயத்தில் என்ன தயங்கரள் நான் சொல்கிறத தைரியமாக செய்யுங்கோன்னார் பெரியவா குட்டுப்பட்டதும் டக்குன்னு தூக்கத்திலருந்து விழிச்சவர் மாதிரி கண்ணை உருட்டின வைஷ்ணவர் தன்னை கூட்டின்ட்டு வந்த வாழ்ல இருந்த ஒருத்தரை பார்த்து ஏண்டா இது ஏதோ மடம் மாதிரி இருக்கே நாம் எப்படா இங்கே வந்தோம் இது எந்த ஊர் எதுக்காக இங்கே வந்திருக்கோம் கேள்விகளை அடிக்கின்றே போனார் அவரோட சித்த பிரம முழுசாக நீங்கிடுத்தேன்னு எடுத்தேன்னு புரிஞ்சுட்ட அவா அத்தனை பேரும் சாஷ்டாங்கமாக பெரிய வாழ்க்கை நமஸ்காரம் பண்ணினான் எல்லாம் உங்களோட அனுகிரகம்னு சொன்னான் இதில் எதுவும் என்னோட காரியம் இல்லை எல்லாம் பகவானோட அனுகிரகம் திவ்ய தேச திருப்பதிக்கெல்லாம் போயிருக்கேள் அதோட பெருமாளோட ஸ்லோகத்தை பரிபூர்ணமாக நம்பிக்கையோடு சொன்னேள் இது எல்லாத்தோட பலன்தான் அவருக்கு சுயநெனவாக வரவழிச்சிருக்கு பெரியவா பழம் கல்கண்டு துளசி பிரசாதங்களை கொடுத்து அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினார் இந்த வரிகள் எல்லா வியாதிகளுக்கும் உன்னதமான மருந்து நம்பிக்கையோடு சொல்லி பலனடைவோம்